Good afternoon. நான் சுகந்தி. நாங்கள் சௌராஷ்டிரா காலேஜில் 2002 to 5 batch. நாங்கள் எல்லாருமே Royal BCom students, A section, B section எல்லாருமே சேர்ந்து ரீயூனியன் பண்ணியிருக்கோம். ஒரு 15 டேஸ் இது வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என் ஃப்ரெண்டு பிரியா, அதுக்கப்புறமா முரளி, பாஸ்கர், ராஜன், பாபு, ஜீவன் எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸை காண்டாக்ட் எடுத்து எடுத்து இந்த காண்டாக்ட்ஸ் எல்லாத்தையுமே பெருசாக்கி நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னா அது சொல்ல முடியாத வார்த்தையால. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பழைய நினைவுகளை நிறைய அசைப்போட போகிறோம், நிறைய விஷயங்கள் ஃபன் பண்ண போகிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதாவது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிற விஷயத்தையும் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறோம். படிக்கும்போது சில சமயங்கள் பேச முடியாத விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இன்னும் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பாண்ட் பண்ணி எப்படி நாங்கள் இன்னும் எங்கள் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்க போகிறோம், பிஸ்னஸ், ப்ரொஃபஷனல், ஃபேமிலியில் பாண்டிங் எல்லாமே ஸ்ட்ராங் ஆக்க போகிறோம். அதில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கோம். Thank you.
பேசுகிறேன். சௌராஷ்டிரா காலேஜில் 2002லேருந்து 2005 பேட்ச் அங்கே முடித்தேன் நான். ஸோ இன்னைக்கு ரீயூனியன் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டாங்க எல்லாரும். ஜஸ்ட் 15 டேஸ் முன்னாடி பண்ணாங்க இந்த பிளான். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ஒரு 50 to 60 member friends எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு செம்மையாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கே. ஸோ நான் அந்தமானில் இருக்கிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் சொன்னைக்கு அந்தமான் வாங்க, கெட் டுகெதர் பண்ணலாம், அங்கே ஒரு வாட்டி இதே மாதிரி மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதனால எனக்கு அந்தமானை வந்து ப்ரொமோட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும் எனக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அந்தமான் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அந்தமான் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பான்சர் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். Thank you.
பறக்கலாம்.
1 2 3. முந்தா நேத்து நைட்டு ஒரு 1 மணி இருக்கும். என்னது யாரோ கூப்பிடுறாங்க. வாட்ஸ்அப் கால் அட்டன் பண்ணி யாரா who is this கேட்டா மெயின் காலுக்கு வந்துட்டான். சரியான மப்பு. இல்ல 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 இல்ல, ஏய் உன் கண்ணை இருக்கிற வழி இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே செக்யூரிட்டி என்னன்னா மாப்பிள்ளை போட்டு தப்பிச்சுக்கலாம். பேர் தெரியலன்னா மாப்பிள்ளை தெரியல, மாப்பிள்ளை சொல்லுங்க அப்படின்னு. மாப்பிள்ளை எனக்கு தெரியல, தெரியல உனக்கு தெரியாதா உனக்கு என்ன? நீ என்ன பிசிசில பார்த்துட்டே மாட்டேன், நீ கண்டுபிடுறா, முடிஞ்சா என்ன கண்டுபிடுறா. 1 மணிக்கு போன் பண்ணி இந்த நான் மட்டும் ஒண்ணு சொல்றேன்றதை மட்டும் 10 தடவை சொல்லிட்டான்டா. என்னன்னு சொல்லவே இல்லடா, என்னன்னு கடைசி வரைக்கும் சொல்லலாம். ஒன்னே ஒண்ணு கேட்க உங்க இன்ட்ரடக்ஷன்.
எக்விடாஸ் பேங்க்ல ஏரியா கலெக்ஷன் மேனேஜரா இருக்கேன். நானும் பல 2005க்கு அப்புறம் ஒரு சிலர் ரெகுலராக கான்டாக்டில் இருக்கோம். எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கும் கல்யாணம் சொன்ன மாதிரி ஒரு நல்ல இது ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ண ஜீவனுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இதை வந்து கண்டினியூ பண்ணுறது இன்னும் நம்ம வந்து அந்த குரூப் வந்து.
அதெல்லாம் இல்ல, வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன், கேப்ல இது அனுப்பி.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் முரளிகுமார்.
அதெல்லாம் சொன்ன மேனரிசம்டா.
நான் வந்து காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸில் சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். இப்போ பாரிஸில் இருக்கேன், ஃப்ரான்ஸில்.
எப்ப கிளம்புது?
ஸோ ரொம்ப சந்தோஷம் இந்த இது ஆர்கனைஸ் பண்ணதுக்கு. பிரியா, ஜீவன், ராஜன் பாபு எல்லாருக்கும் thanks. ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லிக்கணும். 20 வருஷமாக நம்ம மேபி வெல்த்துக்காக நம்ம ஓடி இருக்கோம். ரிமைனிங் 20 இயர்ஸு ஹெல்த்தை பார்த்துக்குங்க. அதான் மெயினாக சொல்லணும். நிறைய பேர் ஃபிட்னஸாக இருக்கீங்க. ரிமைனிங்கும் பீப்புளும் கொஞ்சம் ஃபிட்னஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நான் ஏன் சொல்றேன்?
இல்ல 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 இல்ல, மைக்கோட தான் பேசணும், எல்லாரும் கேட்கணும்.
இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணது பிரியா, ஜீவன், தினேஷ், அப்புறம் ராஜன் பாபு, 4 பேருக்குமே என்னோட நன்றி. நான் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் அந்தமான்ல, ப்ளஸ் ஹோட்டல் வச்சிருக்கேன், சின்னோட ஒரு ஹோட்டல் இருக்கு.
ஆமா,
ஸோ என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் உங்களுக்கு, இதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் ஒரு ட்ரிப் அந்தமானுக்கு வந்தீங்களா
போடுன்று போடுன்று.
ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவது
நான் அந்தமான்ல இறந்ததுக்கு அப்புறமா ஸ்பான்சர் நான் பண்றேன். சிம்பிள்,
சிம்பிளா ஒரே வாரத்துல முடிச்சாப்ல.
ஒரே வார்த்தை.
போற வர்ற டிக்கெட் மட்டும் தான் நம்மளது, சோறு இது இது எல்லாம் அவனது.
எல்லாமே எல்லாமே.
ஃபேமிலியா? ஆனா நீ அப்பப்போ ப்ரூவ் பண்ணு.
நான் என்ன சொன்னேன்னா, இதே மாதிரி அந்தமானுக்கு வந்தீங்கன்னா ஸ்பான்சர் தான், ஃபேமிலியோட டிஸ்கவுண்டோட பண்ணி தருவேன்.
சூப்பர். ஃபேமிலினா டிஸ்கவுண்ட்.
ஓகேவா? ஆமா, யாராவது ஒரு ஆள் இன்சார்ஜ் இருந்து
டேய் தினேஷ், ஷார்ட்டா சொல்ல நல்லா கேட்டுக்க. இங்க என்ன ஹெட் கவுண்ட், ஃபேமிலியோட வந்தா டிஸ்கவுண்ட். சார், இந்த ஒரு சின்ன விஷயம் நண்பர்களே, நியூஸ் 7 சேனல்ல இருந்து நமக்காக வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு சின்ன கிளாப் பண்ணிடலாம். நியூஸ் 7 சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. நியூஸ் தமிழ் தந்தி டிவி இவங்க தான் வந்திருக்காங்க. இவங்க தான் நம்ம வந்து கவரேஜ் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்ல சார், இவங்க சொன்னதை நீங்க சேர்த்து கவரேஜ் போட்டாலும் ஓகே சார், ஒரு வீடியோ பதிவாக எங்களுக்கு வந்துடும். அடுத்த யூனியன் வந்து நம்ம அந்த மாதிரி போறோம்.
கண்டிப்பா ஷூர், நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதே மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்தா ரொம்ப ஹாப்பி, ரொம்ப thanks.
Thank you.
பத்தாது.